Cook with Comali என்ன அவ்வளோ முக்கியமா? Why do I want to make a video supporting Manimegalai? ஒரு புள்ளிய பத்தி ஒருத்தங்க இவ்வளோ கண்ணியமா அந்த டாக்ஸிக் ஜோன்ல இருந்து கம்ப்ளீட்லி கிளம்பிட்டு எவ்வளோ தைரியமான முடிவு. My goodness Manimegalai, so much respect for you. I am on your side girl. Cook with Comali என்ன அவ்வளோ முக்கியமா? Why do I want to make a video supporting Manimegalai? ஏன்னா it's not about a show anymore. ஒரு புள்ளிய பத்தி ஒருத்தங்க இவ்வளோ கண்ணியமா அந்த டாக்ஸிக் ஜோன்ல இருந்து கம்ப்ளீட்லி கிளம்பிட்டு எவ்வளோ தைரியமான முடிவு to quit Cook with Comali. அந்த ஜோன்ல இருந்து நவந்ததுக்கு அப்புறமா கிளியரா அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க Manimegalai. My goodness Manimegalai, so much respect for you. I am on your side girl and I know what you went through. எப்பேற்பட்ட பொம்பளை அது அப்படின்னு அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க பேசி பாருங்க, தெரியும். அந்த பையன் எனக்கு தம்பி பையன், சச் அ நைஸ் பாய், எவ்வளோ பொட்டென்ஷியல் உள்ள பையன், நாசமா அடிச்சிருச்சு அவனை. இதெல்லாம் பத்தி பேசினா நான் ரூமர் சொல்றேன்பாங்க. But the aim of this video is to say that I support Manimegalai.